இப்போ தனிச்சு போட்டியிடக்கூடிய சீமான் கொடநாடு கொலையை பற்றி பேசுறாரு. விஜய் ஏன் கொடநாடு கொலையை பற்றி பேசல?
பேசல.
நான் அக்யூஸ் பண்றேன், எடப்பாடி கிட்ட நோட்டுக்கு சீட்டுக்கும் விலை போறதுக்கு தான் அதை பேசலங்கிறேன். ஆதவ அர்ஜுனாவுக்கு சேலஞ்ச் பண்றேன். தைரியம் இருந்தா, உண்மை இருந்தா, நேர்மை இருந்தா 214 தொகுதியிலும் ஜூலை 22 விஜய் பிறந்த நாள், ஜூன் 22 அன்னைக்கு ப்ரோக்ராம் நடந்துங்கிறத ஆதாரத்தை நாளைக்கு கொடுங்க.
ஆமா ஆமா, ஜூன்.
எப்படி அவங்க தனிச்சு நிற்க போறாங்க? விஜய்க்கும் தனிச்சு நிற்கிறதுக்கு எண்ணம் கிடையாது. சரி, தனிச்சு நிற்கிற எண்ணம் இருந்ததுன்னா பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு 5% உயர்த்தி கொடுக்கணும்னு சீமான் சொல்றாரு. இதுக்கு ஏதாவது கருத்து சொல்லணுமா இல்லையா?
OH Tamil பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் அரசியல் திறனாய்வாளர் திரு ravindran duraisamy அவர்கள். சார் வணக்கம். சார், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் செங்கோட்டையனை வந்து திமுகவோட பி டீம் அப்படின்னு எடப்பாடி சொல்றாரு. ஆனா இவர் வந்து A1 accused இவர் கொடநாடு கொலை வழக்குல. அப்படி பார்த்தா இவரை திமுக கைது பண்ணிருக்கணும், இன்னும் பண்ணாம இருக்கிறதுனால இவர் தான் பி டீம்னு அவர் சொல்றாரு. உண்மையில யார் சார் பி டீம்? இல்லை அப்படி ஒண்ணு இல்லையா?
பிடிஎம்ங்கிறது ஒண்ணு கிடையாது.
ம்
எடப்பாடியை கைது பண்ணா ஜெயலலிதாவை கைது பண்ண மாதிரி சிம்பதி வரும். கைது பண்ணாம விட்டுட்டா சீமான் போன்றவங்க ஏன் கொடநாடு கொலை என்னாச்சுன்னு கேட்டுட்டு இருப்பாங்க. இப்ப தனிச்சு போட்டியிடக்கூடிய சீமான் கொடநாடு கொலையை பற்றி பேசுறாரு.
ம்
விஜய் ஏன் கொடநாடு கொலையை பற்றி பேசல?
பேசல.
நான் அக்யூஸ் பண்றேன், எடப்பாடி கிட்ட நோட்டுக்கு சீட்டுக்கும் விலை போறதுக்கு தான் அதை பேசலங்கிறேன். அதிமுக ஊழலை பற்றி ஏன் பேசல?
ம்
தூத்துக்குடி துப்பாக்கி சூடை பற்றி ஏன் பேசல? இலவசங்களை எதிர்த்து ஏன் பேசல? அப்ப நீங்க விலை போறதுக்கு தயாராயிட்டீங்க. சந்தையில விலை போற மாடு மாதிரி பேரம் பேசி போறதுக்கு தயாராயிட்டீங்க. அதனாலதான் கூட்டணி பற்றிய முடிவை விஜய் எடுப்பாருன்னு சொன்னா என்ன முடிவையும் விஜய் எடுக்கலாம். அந்த முடிவு எடுக்கிறது வரை ராமதாஸ் தனிச்சு போட்டின்னு சொல்ற மாதிரி தனிச்சு போட்டின்னு நீங்க சொல்றீங்க.
ம் ம். இதுல செங்கோட்டையனுடைய அடுத்த மூவ் என்னவா சார் இருக்கு? ஏன்னா அவர் தேர்தல் கமிஷனுக்கு லெட்டர் எழுதியிருக்காரு. இந்த இரட்டை இலை சின்ன வழக்கை வேற தோன்றாரு.
செங்கோட்டையன் பொதுச் செயலாளர் தேர்வு செல்லாதுன்னு எதிர்பார்க்கிறாரு.
ஆமா.
அப்படி வர்றதுக்குள்ள வாய்ப்புகள் குறைவு.
ம்
அதை பயன்படுத்தி பாஜக 67 சீட்டு எடப்பாடி கிட்ட எதிர்பார்க்கிறாங்க.
ம்
அந்த சீட்டை வாங்குறதுக்குள்ள வேலையை தான் பாஜக பார்ப்பாங்க.
ம்
ஸோ நீங்க அன்னைக்கு பாஜக 20 சீட்டு கொடுத்தாரு. அப்போ பாஜக வந்து 2.7% வாக்கு தான் எடுத்திருந்தாங்க.
ம்
பாரிவேந்தர்கிட்ட 40 சீட்டு, தேவநாதன்கிட்ட 20 சீட்டு. ஒரு தேசிய கட்சியாலே தனிச்சு போட்டியிட முடியலைங்க. விஜய் எப்படிங்க தனிச்சு போட்டியிடுவாரு?
ம் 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 ம்
சீமான் தனிச்சு போட்டியிடுறாருன்னா கொள்கை இருக்கு, தமிழ் தேசியம் இருக்கு, அதுல எல்லாரும் வராங்க. ஸோ அன்னைக்கு வந்து 2.7% ஓட்டு எடுத்த பாஜகவுக்கு 20 சீட்டு. இன்னைக்கு 11 புள்ளி நாங்க எடுத்திருக்கோம், நீங்க 20 எடுத்திருக்கீங்க. 2 ரெட்டாலைக்கு ஒரு தாமரன்னு அண்ணாமலை பிஎம்ஓ எல்லாம் எடப்பாடியை நெருக்கடி கொடுக்குறாங்க. சுதாகர் ரெட்டி, மேனன், ஜெயந்த் பாண்டா,
ம்
அந்த மகாராஷ்டிராக்காரர் எல்லாமே அதுல உறுதியா இருக்கிறாங்க. ஸோ இந்த பொதுச் செயலாளர் மேட்டரையும் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி அதை அச்சீவ் பண்ணதுக்கு பாஜக நினைக்கலாம். செங்கோட்டையனை ஒரு கருவியா பயன்படுத்தலாம். ஒருவேளையில பொதுச் செயலாளர் செல்லாதுன்னு சொன்னா செங்கோட்டையனுக்கே ஒரு பெரிய வாய்ப்பு அரசியல் அரங்கத்துக்குள்ள வரலாம்.
ம்.
அதுக்குள்ள வாய்ப்புகள் வந்து மிக குறைவா இருக்கிறதா தான் நான் பார்க்கிறேன்.
அப்போ செங்கோட்டையனுடைய அடுத்த மூவ் என்னவா சார் இருக்கும்? அது என்ன
அடுத்த மூவ் டிசம்பருக்கு மேலதான் சொல்ல முடியும்.
திமுக பக்கம் போறதுக்கு? ஏன்னா தொடர்ந்து அதிமுகவோட சிட்டிங் எம்எல்ஏக்கள் போறாங்க.
டிசம்பருக்கு மேலதான் சொல்ல முடியும். இல்ல, மனோஜ் பாண்டியன் கூட இன்னைக்கு மனோஜ் பாண்டியன் கூட திமுகவோட போயிருக்கிறாரு.
ஆமா.
இந்த மாதிரி நிறைய பேர் போகலாம். ஏன்னா மனோஜ் பாண்டியனுக்கு ஆலங்குளத்துல ஒரு 15,000 20,000 ஓட்டு உண்டு.
ம் ம்
திமுக ஓட்டு அதுவும் சேர்ந்தா ஜெயிக்கலாம்.
ம்
அதே மாதிரி கோவிச்செட்டிப்பாளையத்துல செங்கோட்டையனுக்கு ஒரு 25,000 30,000 ஓட்டு உண்டு. திமுக ஓட்டும் சேர்ந்தா ஜெயிக்கலாம். இந்த மாதிரி செங்கோட்டை மட்டுமல்ல, பல எம்எல்ஏக்கள் அதிமுகவுக்குள்ள இருந்து திமுகவுக்கு சாகலாம். பெரியார் மண்ணல்ல பெரியாரே மண்ணுன்னு சீமான் போன்றவர்கள் சொல்லக்கூடிய இந்த காலகட்டத்துல இது பெரியார் மண்ணு தான், திராவிட இயக்கத்தை ஸ்டாலின் தான் காப்பாற்ற முடியும்னு மனோஜ் பாண்டியன் சொல்ற மாதிரி சொல்லிட்டு சேரதுக்கான வாய்ப்புகள் வரலாம். பட் டிசம்பர் வரை இங்க இருக்க இடத்துல நல்ல பிராஸ்பரஸான இடத்துல என்ன நடக்குன்னு பார்த்துட்டு எதுவும் இல்லைன்னா தான் அடுத்த கட்டத்துக்கு போவாங்க.
ம். இதுல நீங்க முன்ன நான் பேட்டி உங்ககிட்ட கேட்கும்போது வந்து விஜய் நிச்சயமா வந்து இந்த கூட்டணிக்கு தான் வருவார் அப்படிங்கிறத நீங்க உறுதியா சொன்னீங்க. ஆனா 100% வந்து நாங்க தனித்து தான் நிப்போம், தனிச்சே நாங்க ஜெயிச்சிருவோம் அப்படின்னு இந்த ஆதவ அர்ஜுனா மாதிரி ஆட்கள்லாம் விஜயை வச்சுக்கிட்டு வந்து சொல்றாங்க. அதை விஜய் ரசிக்கிறாரு. அது இது ஒரு தேர்தலுக்காக அப்படி பேசுறது, நீங்க சொன்ன மாதிரி பேரத்துக்காக தானா?
ராமதாசும் இப்படித்தான் பேசினாரு, தனிச்சு ஜெயிப்பன்னு தானே சொன்னார்.
ஆ. ம்
அன்புமணி தானே சிஎம் ஆகுன்னு சொன்னாரு. கடைசியில கூட்டணி தானே போனார்.
ம் ம் ம்
இதெல்லாம் கிளைம் பண்றது யாரும் கிளைம் பண்ணல.
ம் ம்.
உங்ககிட்ட உங்க பிறந்த நாள் கொண்டாடுறதுக்கு 234 தொகுதியில உங்களுக்கு ஆள் இல்லை. 32 தொகுதியில தான் உங்களுக்கு பிறந்த நாள் கொண்டாட நடப்பட்டது. ஆதவர்ஜுனாவுக்கு சேலஞ்ச் பண்றேன், தைரியம் இருந்தா, உண்மை இருந்தா, நேர்மை இருந்தா 234 தொகுதியிலும் ஜூலை 22 விஜய் பிறந்த நாள், ஜூன் 22 அன்னைக்கு ப்ரோக்ராம் நடந்துங்கிறத ஆதாரத்தை நாளைக்கு கொடுங்க.
ஆமா ஆமா, ஜூன்.
ஏன்னா உங்கள்கிட்ட காசு வாங்கக்கூடிய பத்திரிகாரன் கேட்க மாட்டான். பாண்டேட்ட கொடுங்க, பாண்டேக்கு நேர்மையை பார்த்துருவோம்.
ம்
பாண்டே நேர்மையாளர்னா 234 தொகுதியிலையும் விஜய்க்கு பிறந்த நாள் நடந்ததுங்கிற ஆதாரத்தை சாணக்கியாவில கொடுக்கணும். அல்லது பாண்டே நேர்மையற்றவர். என்ன நான் சொல்றது சரிதானே? தமிழுக்கு நல்ல உலகத்துல நான் தெளிவா கேட்கிறேன், 234லயும் விஜய்க்கு பிறந்த நாள் நடந்ததுன்னு நீங்க சொல்றீங்க. ஜூன் 22 நடக்கல, 35 இடத்துக்கு மேல நடக்கல, உங்கள்கிட்ட 35-40 கேண்டிடேட்டுக்கு மேல இல்லைன்னு நான் உங்களுக்கு அமைப்பு இல்லை, கட்டமைப்பு இல்லைன்னு உங்களை அடிக்கிறேன்.
ம்
அப்ப இருக்கு, நாங்க 234 நடந்துங்கிறத நீங்க சாணக்கியாவில கொடுங்க. சாணக்கியாவில விஜய் ரங்கராஜ் பாண்டே அதை புரிசிச்சிட்டாருன்னா நேர்மையானவர்னு அர்த்தம். அல்லது சாணக்கியாவில ரங்கராஜ் பாண்டே என்ன சொல்லணும்? எங்க அண்ணன் சொல்ற மாதிரி கட்டமைப்பு கிடையாது விஜய்க்கு, விஜயால தனிச்சு நிற்க முடியாது, நான் பைத்தியக்காரம் பட்டனம் பண்ணிட்டேன், தனிச்சு நிற்க முடியாதவரை வச்செல்லாம் சிஎம் கேண்டிடேட் நான் போட்டது தப்புதான்னு ரங்கராஜ் பாண்டே தோப்புக்காரணம் போடணும். எது Rangaraj Pandey, Aadhav Arjuna ரெண்டு பேரும் கலந்து பேசிட்டு வாங்க, எது உண்மைன்னு தெரியிட்டு நான் சவால் விடுறேன். 234 இடத்துல நீங்க நடத்தல, ஆள் கிடையாது. 35 இடத்துல தான் நடந்தது, 35 இடத்துக்குள்ளதான் நடந்தது. நான் தமிழ்நாடு ஃபுல்லா என் டீமை வச்சு, ஆர்டி டீமை வச்சு எடுத்தது நான் சொல்றேன். உண்மையை மறைக்க முடியாது. பலகீனமான ஒரு பத்திரிகையாளர்களை மறைக்கலாம். தம்பி பங்கராஜ் பாண்டே பலகீனமானவன் இல்லை, கேட்பான் அடுத்தால ஆதவர்ஜுனாட்ட குடியா 234 நடந்ததுன்னு என்ன போய் சொல்லிட்டு தெரிறீங்க அப்படின்னு இல்லைன்னதும் சாணக்கியாவிலே Ravindran Duraisamy அண்ணன் சொல்லதான் கரெக்ட். அவரை வச்செல்லாம் கருத்து கணிப்பு எடுக்கிறது தற்கொலைக்கு சமம். நான் தப்பு பண்ணிட்டேன், அண்ணன்கிட்ட மன்னிப்பு கேட்டுறேன்னு மன்னிப்பு கேட்பாரு. நீ 214 போடு, நான் சொன்ன தவறுங்கிறத ஒத்துக்கிட்ட தயாரா இருக்கிறேன். ஆதாரம் கொடு. பொய், ஃப்ராடு, ஆளே கிடையாது, கட்டமைப்பு கிடையாது. நீங்க கரூர் சம்பவத்துக்கு ஒரு அஞ்சலி கூட்டம், ஒரு கண்டன கூட்டம், ஒரு அமைதி ஊர்வலம், ஒரு மெழுகுத்திரி வச்சு போனது எத்தனை ஊர்ல நடந்தது? ஒண்ணும் நடக்கல. ஆதவர்ஜுனா ஒரு வியாபாரி, எல்லாமே பல கட்சி மாறின வியாபாரிங்க.
ம் ம் ம்
எப்படி அவங்க தனிச்சு நிற்க போறாங்க? விஜய்க்கும் தனிச்சு நிற்கிறதுக்கு எண்ணம் கிடையாது. சரி, தனிச்சு நிற்கிற எண்ணம் இருந்ததுன்னா பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு 5% உயர்த்தி கொடுக்கணும்னு சீமான் சொல்றாரு. இதுக்கு ஏதாவது கருத்து சொல்லணுமா இல்லையா?
ஆமா.
தமிழ்ல இருந்து வந்ததுதான் தெலுங்கு, மலையாளம், கன்னடங்கிறாரு.
ம் ம் சொல்லணும்.
கருத்து சொல்லணுமா இல்லையா? அப்ப ஒரு கருத்துமே இல்லை, இஷ்யூவும் இல்லை, கேண்டிடேட்டும் தயார் பண்ணல, பேரம் பேசுறதுக்கு சும்மா ஊரை ஏமாத்துறதுக்கு பண்றீங்க. எடப்பாடிக்கு இது தெரியும்
இது எப்படி சார் களம் அமையும் உங்களால் கணிக்க முடியுதா சார்?
சார். தனிச்சு நின்னுட மாட்டார் சார்.
இல்ல இல்ல, அவர் மட்டும் இல்லை, நான் பொதுவாக கேட்குறேன். திமுக அணி விட்டுட்டு மற்றது எப்படி அமையும் நீங்க எதிர்பார்க்க?
சார் திமுக 45% ஓட்டுக்கு மேல எடுப்பாங்க சார்.
சரி
57-62 காமராஜ் உயரத்துல ஸ்டாலின் இருக்கிறார்.
சரி.
திமுக கூட்டணி இன்டாக்டா இருக்குன்னு நான் தான் சொன்னேன். ஆதவர்ஜுனா எவ்வளவுக்குள்ள போய் சொன்னாரு, ரங்கராஜ் பாண்டே எவ்வளவு பொய்களை பிராடுத்தனமா சொல்லிட்டு இருந்தாரு.
ஆமா ஆமா.
தெரிஞ்சுக்கிட்டே சொல்றது பிராடுத்தனம் சார். நான் நம்பி சொல்றேன். நான் சொன்னது தப்பா போறது வேற, நான் நம்பி உண்மையை சொல்றேன். ரங்கராஜ் பாண்டே பிராடுத்தனமா பேசினாப்புல, தினமலர் இவ்வளவு மோசடியா பண்ணாங்க. இப்ப என்ன ஆச்சு? காங்கிரஸ் வந்து என் சீட்டை குறைச்சிக்கிறேன், பீகார் மாதிரி கூட்டணியை பலப்படுத்துங்கிறான். திமுக கூட்டணி இன்டாக்டா இருக்கும், ஏன்னா அங்க யாருக்குமே செல்வாக்கு கிடையாது. இன்க்ளூடிங் ஸ்டாலினுக்கு சார். ஸ்டாலின் ஆர்கே நகர்ல டெபாசிட் இழந்துதான் அந்த பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறார்.
ம்.
ஸ்டாலின் ஆர்கே நகர்ல டெபாசிட் இழந்துதான் பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறார்.
ஆமாம்மா, ஆமா ஆமா.
காங்கிரஸ் கட்சி வசந்தகுமார் மட்டும்தான் டெபாசிட் வாங்கினார். ஆதாரங்களோட பேசணும், தரவுகளோட பேசணும். சும்மா யாரோ ஜான் ஆரோக்கியசாமி இவங்களும் காங்கிரஸ் விஜய் கூட்டணி 117 117 ஒண்ணு இல்லைன்னு பொய்யண்ணி ஆகி போச்சா இப்போ? சோ திமுக அணி இன்டாக்டா இருக்கும். 45% ஓட்டுக்கு குறையாம மு க ஸ்டாலின் தலைமை கிடைக்கும். மற்றது எப்படி அமைதி என்ன அமைதிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். 1 to 1 தான் ஸ்டாலினை தோக்கடிக்க முடியும்.
ம்
57-62 காமராஜ் உயரத்துல இருக்கக்கூடிய ஸ்டாலினை 67 காமராஜரை தோக்கடிச்ச மாதிரி 1 to 1 தான் தோக்கடிக்க முடியும். இதுதான் தமிழ்நாடு அரசியல். மக்களவை தேர்தலில் நான் தான் சொன்னேன், 47% ஓட்டு திமுக வரும்னு. 47 வந்தாங்க. 35 சீட்டுக்கு மேல ஜெயிப்பாங்க அண்ணன். 4ல போட்டின்னு 39 ஜெயிச்சுட்டாங்க.
ஸோ நம்ம கணக்கு பண்ருட்டி ராமச்சந்திரன் அண்ணன் கணக்கு மாதிரி ஆல்மோஸ்ட் நியாயமா கரெக்டா கிரெடிபிலிட்டியோட இருக்கும். அதைத்தான் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். நம்ம சொல்றது அதனால தான் நடந்துட்டு இருக்குது. 18% என்டிஏ ஓட்டு எடப்பாடிக்கு எதிரான ஓட்டு, முடிஞ்ச ஒன்றும் ஆதரவான ஓட்டு கிடையாது.
ம். இறுதியா ஒன்று சார், இந்த வாக்கு திருட்டு, அதே போல வாக்காளர் தீவிர திருத்தம், இதை பத்தி உங்களுடைய கருத்து சொல்லுங்க சார். இப்போ இங்க அதற்கு எதிரான ஒரு நிலைப்பாடு இருக்கு.
இது நான் ஒரு நேர்மையான ஒரு ஓட்டர் லிஸ்ட் வேணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். அதுல சிரமங்கள் இருக்க தான் செய்யும்.
ம்
அந்த ப்ராசஸ் வெளிப்படைத்தன்மையோட இருக்கணும். பட் தேர்தல் ஆணையத்தின் முயற்சி கரெக்ட். டாக்டர் தமிழிசை அம்மையார் அதற்கான ஒரு கருத்தரங்கு நடத்துறதும் கரெக்ட். இது விஜய் தரப்பு அதுக்கு எதிராக கருத்தரங்கெல்லாம் நடத்த போறோம்னாங்களே, ஒன்றும் நடத்த போறதில்லை. 1000 கொள்கை விளக்க கூட்டம்னு சொன்னாங்களே, ஒரு கூட்டமும் நடத்த போறதில்லை.
ம் ம்
சும்மா பிலிம் காட்டிக்கிட்டு பேரம் பேசதான் இருக்கிறாங்க. 1000 கொள்கை விளக்க கூட்டம் எத்தனை நடத்திருக்காங்க? ஆள் இல்லைங்க மீட்டிங் போடுறதுக்கு.
ஆமாம்.
ரங்கராஜ் பாண்டே இதையும் புரிஞ்சுக்க, புரிஞ்சுக்கிடுங்க தம்பி, ஆள் இல்ல மீட்டிங் போடுறதுக்கு விஜய்க்கு. சும்மா இந்த பம்மாத்த அரசியல், அது பிராண்டிங்ல பல கோடிகளை உருளை விட்டு பண்ணக்கூடிய அரசியல் எல்லாம் பத்திரிகையாளர்களை ஏமாறாதீங்க. கேளுங்க, எத்தனை இடத்துல பிறந்த நாள் கொண்டாடிச்சுன்னு கேளுங்க. எத்தனை இடத்துக்குள்ள அவங்க கொள்கை விளக்க கூட்டம் நடத்துனாங்கன்னு கேளுங்க. சாருக்கும் பெரிய கருத்தரங்கெல்லாம் நடத்த போறதா சொன்னாங்களே, எத்தனை கருத்தரங்கு ஸ்பெஷல் இன்டென்சிவ் டிரைவுக்கு எதிராக நடத்திட போறாங்க? ஒண்ணுமில்ல, வெறும் வார்த்தை.
ம். நன்றி சார்.
நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.